இவ்வளோ நாள்.
இந்த போதும் பொன் எங்கே போயிருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜய் இப்போது மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிற விஷயமும் தன்னோட சொந்த அக்காவே ஏமாத்தின விஷயமும் தெரிஞ்சு, அதாவது முன்னாடியே நம்ம விஜய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாரு. அதாவது சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை பற்றின விஷயம், இந்த ராஜேஸ்வரி பண்ண கூத்து, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போதும் பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வெளியெடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம போதும் பொண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை தான் தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே யார் தப்பானவங்க அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நேராக வந்து இந்த ராஜேஸ்வரி கிட்டேயும் ரஞ்சிதா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டுட்டு இருக்காங்க. மொதல் வேலை என்னோட மகன் விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்க வேண்டியது. உன்னெல்லாம் எனக்கு முன்னாடியே சுத்தமாக பிடிக்காது, உன்னோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு தான் முன்னாடியே விஜய் கிட்ட சொன்னேன். ஆனால் அவன் தான் உன்னை புரிஞ்சிக்கல, இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டு இருப்பான். விஜயை வெளியே எடுத்துட்டு உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.